பாரதிராஜா அடிச்ச அடியில கீழே விழுந்து எஸ்.ஜே. சூர்யாவோட மண்டை உடைஞ்சிருக்கு. லயோலா கல்லூரியில படித்த எஸ்.ஜே. சூர்யாவுக்கு அசிஸ்டன்ட் டைரக்டரா ஆகணுங்கிறதா ஆசை. இயக்குனர் பாரதி ராஜாவோட உதவியாளர் ஒருத்தரை பிடிச்சு கிழக்கு சீமையிலே படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனாரு. முத முதல்ல ஒரு நாள் கிளாப் போர்டு அடிக்க எஸ்.ஜே. சூர்யா தயாரா இருந்தப்போ, நீ யாருடா கிளாப் போர்டு அடிக்கன்னு கேட்டு எஸ்.ஜே. சூர்யாவை அடிச்சிருக்காரு. கீழே விழுந்தவருக்கு தலையில அடிபட்டு ரத்தம் கொட்டியிருக்கு. பதறி போன பாரதி ராஜா மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போய் சிகிச்சை அளிக்க சொல்லியிருக்காரு. உடல் நலம் தேடி வந்த எஸ்.ஜே. சூர்யாவை சேவல் சண்டை போடுறவரா நடிக்க வச்சிருக்காரு பாரதி ராஜா. சமீபத்துல நடந்த ஒரு விழாவுல இதை நினைவு கூர்ந்தார் பாரதி ராஜா. இறைவி படத்துல எஸ்.ஜே. சூர்யாவோட நடிப்பு அபாரம்னு சொல்லி பாராட்டினாரு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.